எப்படி அன்னைக்கு மிகப்பெரிய வெற்றியை ஆர்கே நகர் தொகுதி மக்கள் கொடுத்தாங்களோ அது மாதிரி தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு நாற்பதிலும் வெற்றி பெறக்கூடிய நிலைமை வரும். அதிமுக பிஜேபி எதிர்ப்பு அலை நிச்சயமா Tamilnadu டில் இருக்கு. இதை ஒத்துக்கிறணும் பொதுமக்கள். இது போக முறையற்ற வகையில பாட்டாளி மக்கள் கட்சி இங்க கூட்டணியில போயிருக்கு. இதை ஒத்துக்கிற மாட்டேன் பொதுமக்கள். இதுக்கு மேல நம்மளுக்கு ஒரு பெரிய பிளஸ் என்னன்னு சொன்னா, இருபது வயது முதல் முப்பது வயது வரை இருக்கிற வாக்காளருடைய எண்ணிக்கை ரெண்டு கோடி. Tamilnadu முழுக்க அந்த ரெண்டு கோடி வாக்காளர்களும் அண்ணன் TTV Dinakaran பக்கம்தான் இருக்கிறார்கள். இதுல தாய்மார்கள் வாக்கு ஒன்றரை கோடிக்கு மேல இருக்கு. தாய்மார்களும் அண்ணன் TTV Dinakaran பக்கம்தான் இருக்காங்க. அப்பத்தான் நான் கேட்டேன், பத்தாயிரம் சைக்கிளை வெயில்ல போட்டு மக்களுக்கு கொடுக்கிற உதயகுமார் அமைச்சர் எந்த பணத்துல அந்த சைக்கிளை வாங்கின? இன்கம் டேக்ஸ் ரைடு சின்னம்மா வீட்டில் இரநூறு வீட்டில் விடுற இல்லடா, உதயகுமார் வீட்டில் ஏன்டா விடலை? ஏதுடா பணம் உனக்கு பத்தாயிரம் சைக்கிள் வாங்கினதுக்கு பணம்? கேட்கணுமா கேட்கக்கூடாதா? போலீஸ் இந்த பேனர்ல நின்றதுக்கு விரட்டுற எங்கால பத்தாயிரம் சைக்கிளை தெருவில் போட்டிருக்கானே, யாரா போட்டதுன்னு அவன் மேல நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? போலீஸ் ஏன் எடுக்கல? ஏண்டா நீங்க உடைச்சா மண் சட்டி, நாங்க உடைச்சா பொன் சட்டியாடா? சைக்கிளை கொடுக்குறாங்க, ஹாட் பாக்ஸை கொடுக்குறான், வேஷ்டியை கொடுக்குறான், சேலையை கொடுக்குறான், சாப்பாடை போடுறான், வடையை கொடுக்குறான், ரூபாயை ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறான். பணத்தை குமிச்சு வச்சிருக்காங்கப்பா. திருப்பரங்குன்றத்தை நிப்பாட்டினாங்க, திருவாரூரை நிப்பாட்டினாங்க, எங்க பதினெட்டு தொகுதியும் நிப்பாட்டினாங்க, இப்ப நாடாளுமன்றத்தையும் நிப்பாட்டி போடுவாங்களோன்ற பயம் இருக்கு. என்ன ரீசன் கேட்டா, ஸ்ரீநகர்ல தேசிய நெடுஞ்சாலையில ஒரு கார்ல முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிகுண்டை ஏத்திக்கிட்டு ஒரு காரு போகுது. தீப்பெட்டியை எடுத்து போக முடியாத தேசிய நெடுஞ்சாலை, செல்போனை எடுத்து போக முடியாத தேசிய நெடுஞ்சாலை, கேமராவை எடுத்துக்கு போக முடியாத தேசிய நெடுஞ்சாலை, ஒரு துப்பாக்கியை எடுத்துக்கு போக முடியாத தேசிய நெடுஞ்சாலை ஸ்ரீநகர் ஜம்மு அண்ட் காஷ்மீர். அந்த தேசிய நெடுஞ்சாலையில முன்னூத்தி ஐம்பது கூட வெடிகுண்டை ஏத்திக்கிட்டு ஒரு தீவிரவாதி போய் இராணுவ வண்டியில இடிச்சு நாற்பத்தஞ்சு பேர் சாகுறான்னு சொன்னா அதனுடைய சூட்சுமம் என்ன? நமது விமானத்தை சேர்ந்த ஒரு விமான அதிகாரி அங்கே மாட்டிக்கொள்கிறார். பிரச்சனை, போர் நடக்கக்கூடிய அபாயம். ஐயா மோடி ராஜஸ்தான்ல பேசிக்கிருக்கார், போர் வந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் இந்த நாட்டை பாதுகாப்போம். ஒரு முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிகுண்ட ஒரு கார்ல ஏத்திக்கு போறான்னு சொன்னா போலீஸ் உளவுத்துறை என்னடா பண்ணீங்க? சோ நாடாளுமன்ற தேர்தல் வருமா அல்லது போர் வருமான்றது கேள்விக்குறி. இந்த நிலையில தான் பிஜேபி அரசு இன்னைக்கு ஆண்டுக்கு இருக்கு. நிச்சயமா நாடாளுமன்ற தேர்தல் வந்தா பிஜேபி தோல்வியை சந்திக்கும். Tamilnadu ல மிகப்பெரிய தோல்வியை பிஜேபி அதிமுக பாட்டாளி மக்கள் கூட்டணி தோல்வியை சந்திக்கும். அம்மா சாவில் மர்மம் இல்லை, இயற்கை மரணம். இதை இப்ப சொன்னா சின்னம்மா குடும்பத்துக்கு இன்னும் பேர் வரும். பேர் வந்தா இந்த குடும்பம் தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும். ஆகையினால இந்த வழக்கை இழுத்தடிக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம் மும்பையில போய் இன்னைக்கு குடும்பத்தோட அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு மும்பைக்கு போறாருப்பா. அன்னை ரஜினிகாந்த் வீட்டுக்கு கல்யாணத்துக்கு போய் வாழ்த்து சொல்றார். அம்மா சாவில் மர்மம்னு சொன்னதுக்கு விசாரணைக்கு நாலு வாய்தா வாங்குறார். போய் சொல்ல மாட்டேன்றார், வாய்தா விசாரணைக்கு சொல்ல போக மாட்டேன்றார். ஏன் தர்ம யுத்தம் நடத்துனீங்கல்ல, அம்மா சாவுல மர்மம் சவப்பெட்டியை வச்சு ஓட்டு கேட்டீங்கல்ல ஆர்கே நகர்ல, ஏன் போய் விசாரணையை முடிக்க வேண்டியதானே? நாலு தடவை நீதிபதி கூப்பிடுறாரு, ஏன் போக மாட்டேன்ற? போனா ஒன்றும் சொல்ல முடியாது, என்னத்தை சொல்லுவ? அன்னைக்கு இன்சார்ஜ் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அம்மா மறைவிற்கு பிறகு சட்டமன்றத்தை கூட்டினது முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், நிர்வாக பொறுப்பில் இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம். நீ நிர்வாகத்தில் இருக்கும் பொழுதுதான் அம்மா மறைவு, எப்படியா நீ போய் சாட்சி சொல்லுவ? சாட்சி சொல்ல முடியாது, சட்டத்தின் மரபு இது. இதை பயந்துகிட்டு தான் அம்மா மேல சாவுல மர்மம்னு சொல்லிவிட்டோம். மக்களும் நம்பி குழம்புனா. நல்ல வேளை ஆர்கே நகர்ல இடைத்தேர்தல் வந்துச்சு, அன்னை TTV Dinakaran வேட்பாளர் என்று ஜெயிச்சாரு பாபா. இன்னைக்கு சின்னம்மா குடும்பம் நல்ல குடும்பம்னு இன்னைக்கு Tamilnadu க்கே நம்ம தெரியப்படுத்திட்டோம்.
இந்த நிலைப்பாட்டில் இந்த வழக்கை முடிக்கப்படாமல் இந்த அதிமுக பிஜேபி அரசு மூடி மறைக்குது. மறைச்சாலும் நாடாளுமன்ற தேர்தல் வந்தாலும் வராட்டியும் நம்ம தான் ஜெயிப்போம்.